Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் கொண்ட athalakkai தான். இந்த athalakkai பாவக்காய் வகையை சார்ந்தது தான். இந்த அதலக்காவை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. ரெண்டு சைடு இருக்கிற சின்ன காம்பை மட்டும்தான் நம்ம கட் பண்ணி விட்டுக்கணும். கையை வச்சு நொடிச்சாலும் நொடிச்சு வந்துடும். இந்த அதலக்காவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்த பிறகு நம்ம இதை poriyal வைக்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் விட்டு நல்லா சூடு ஏறின பிறகு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். தாளிப்பு தான் ரெடி பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு எடுத்து நீட்ட நீட்டமாக கட் பண்ணியிருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி கருவேப்பிலையும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாவை கீறி ஆட் பண்ணிக்கிறேன். தாளிப்புக்கு வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் கலராக மாறி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பச்சை மிளகாக்கு பதிலாக வத்தல் ஆட் பண்ணாலும் நல்லா மணமாக தான் இருக்கும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த அதலக்காவை ஆட் பண்ணிட வேண்டியதான். தண்ணி எதுவுமே விடக்கூடாது. இந்த எண்ணெயிலே நல்லா கொஞ்சம் வதங்குற வரைக்கும் நம்ம கிளறி கிளறி விட்டு மூடி போட்டு எடுத்துக்கலாம். அதலக்காவை பாவக்காய் கட் பண்ணுற மாதிரி நீட்டமாக கட் பண்ணிட்டுனா அதில் இருக்கிற விதை எல்லாமே வெடித்து நமக்கு கசக்கிற மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி தான் முழுசாக போட்டு நம்ம செய்யணும். இந்த athalakkai கூட சின்ன வெங்காயம் நம்ம எந்த அளவுக்கு ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டும் கொடுக்கும். நிறைய மருத்துவ குணம் உள்ளது. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பும் போட்டுட்டு கிளறி விட்டுற வேண்டியதான். கொஞ்சம் காரம்பாக கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காண்டி குழம்பு மசாலா தூளில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த athalakkai தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதில் நீரழிவு போக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நம்ம குடலில் இருக்கிற கிருமிகள் எல்லாத்தையுமே இது வெளியில் அனுப்பிடும். சர்க்கரை நோயிலிருந்து புற்றுநோய் உள்ளவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த athalakkai மஞ்சக்காமாலை இருக்கிறவங்களும் சாப்பிட்டுக்கலாம். இப்படி நிறைய மருத்துவ குணத்தை கொண்டு இருக்குது. நம்ம இந்த athalakkai கசக்குன்னு சொல்லி நிறைய பேர் சாப்பிட மாட்டோம். அதுவும் இது தென் மாவட்டங்களில் தான் அதிகமாக விளையக்கூடியது. ரொம்ப ஈஸியாக வேலி ஓரங்கள்லே நமக்கு விளைஞ்சிரும். குளிர் நேரத்தில் இந்த athalakkai நமக்கு நிறையாவே கிடைக்கும். இப்போ athalakkai நல்லா வதங்கி வந்துடும். இது கூட நம்ம கொஞ்சமாக தேங்காய் பூவும் போட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கிட்டுனா போதும். சூப்பரான athalakkai poriyal ரெடி.